இப்போ இந்த சட்டையை எனக்கு அளவு கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த இதே மாதிரி நம்ம தைக்கணும். டேப்பில் எப்படி அளக்கலாம்னு பார்க்கலாம். இந்த பாருங்களேன், நம்ம அளக்கும் போது இந்த பாருங்களேன், அகலம் இதுதான் அகலம் பார்த்தீங்களா, இதுதான் அகலம். அப்போ அகலம் எவ்வளோ இருக்குது, இது வர இருக்குது. அப்போ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு பாருங்களேன். அப்போ நம்ம பதிமூணு இப்போ நம்ம வைக்க போகிறோம். இந்த இருக்கு, நான் கூட வச்சுருக்கேன், கூட கால் இஞ்சி வச்சுருக்கேன். இப்போ உயரம் சோல்பட்டை பாருங்களேன், உயரம் இது உயரம். அப்போ ஒரு இன்ச்சு நம்ம வந்து என்ன செய்யலாம், மடித்து தைக்கும். அப்போ இதில் என்ன வச்சுக்கணும், பதினாறு பதினாறு வச்சுக்கணும். இப்போ உயரம், இது அகலம், உயரம் பாருங்களேன் பதினாறுனா இது வரை தான் வச்சுக்கணும், பதினேழு. இப்போ அவங்க கேட்டிருக்கிறது ஒரு இன்ச்சு எங்களுக்கு கூட வெட்டுங்க, முதுகு இறக்கமாக இருக்கணும் அப்படி சொல்லியிருக்காங்க. அதனால் நான் பதினெட்டு இன்ச்சில் வச்சுருக்கேன் உயரம். இது உயரம், இது அகலம். இப்போ நம்ம இதை வெட்ட போகிறோம். இப்போ பாருங்களேன், சட்டையை எப்படி போட்டு வெட்டணும் அதையும் நான் உங்களுக்கு காட்டிடுறேன். இப்படி ஜாக்கெட்டை எடுத்துக்கணும். ஜாக்கெட்டை போட்டு இப்படி போட்டு இப்படி போட்டு தை தைக்கணும். பாருங்களேன், இது சோல்பட்டை. இது கொஞ்சம் அகலமாக தைக்கிறதுனால முதுகு தெரியக்கூடாது, கழுத்து பெருசாக இருக்கக்கூடாதுன்னு இருக்காங்க. பாருங்களேன், இவ்வளோத்துக்கு வச்சுருக்கேன். இப்படி அம்புக்குறி போட்டுக்கிடணும். பாருங்களேன், இப்படி வச்சு இப்படி தான் கையளவு. இது பின்னால் இந்த அளவுக்கு போதும். க்ளோஸ் நெக், க்ளோஸ் நெக். இப்போ நம்ம வெட்ட போகிறோம்.
வெட்ட போகிறோம். க்ளோஸ் நெக். இது பின் பக்கம், பின் சைடு. ஈஸியாக கற்றுக்கலாம். பாருங்களேன், இது பின்பக்கம். அவங்க ரொம்ப கொஞ்சம் குண்டாக இருக்கிறதுனால சட்டை பெருசாக இருக்கும், முதுகு தெரியக்கூடாதுங்காங்க. அதனால் பெரிய சட்டையாக தைக்கிறேன். கைக்கு இது இதை வெட்டிடணும். இதை வெட்டி தூர வச்சுக்கிடணும். இப்போ இது வந்து முன்பக்கம், இந்த ஜாக்கெட்டுக்கு முன்பக்கம். இது எந்த அளவுக்கு நம்ம வந்து அளவு எடுக்கலாம்னு பார்க்கலாமா? இந்த பாருங்களேன், இது உயரம், இது காஞ்சி போயிடும். அப்போ உள்ளத்துக்கு வச்சுக்கணும். பாருங்களேன், இது எத்தனை இருக்குது? பதிமூன்று, பதினாலு இருக்குது, பதினாலு இருக்குது. ஓகேயா? சரி, இப்போ இந்த அளவுக்கு நம்ம பார்க்குறோம். இது கொஞ்சம் கோடு போட்டுக்கணும். இது வந்து சிலவங்களுக்கு இப்படி தூக்குனா இதாயிரும். இப்போ அவங்க வந்து தொண்ணூறு கிலோ இருக்காங்க. தொண்ணூறு கிலோ இருக்கனால குண்டாக இருக்கிறதுனால சட்டை கொஞ்சம் பெருசாக தைக்க வேண்டியிருக்கு. முன் சைடு இறக்கம் கேட்டிருக்காங்க. அதனால் நான் ஒரு இஞ்சியை கூட வைக்கிறேன்.
சோல்பட்டை பாருங்களேன், ஒரு கால் இஞ்சி. ஏன்னா இது வேற போயிடும், நம்ம தைக்கும் போது இது வேற போயிடும். பாருங்க, இது கோடு கிச்சுக்கணும், மார்க் போடணும். இப்போ முன்னால் இருந்து நான் வந்து அங்கே வந்து கீழே வந்து நம்ம முன்பக்கம் தெரியக்கூடாது, கரெக்டாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பாருங்களேன், இதில் அப்படி வச்சு அப்படி போட்டுக்கிட வேண்டியதான். பாருங்களேன், இதை சதுரமாக
என்ன மோட்ரு? அதான் என்ன மோட்ரு? சப்பா நீர் மூழ்கி நீர் மூழ்கி தானே? ஆ, மோட்ரு எங்கே மோட்ரு கிடக்கும்?
இப்படி போட்டுட்டு டா மாதிரி போட்டுக்கிட்டு பாருங்களேன், இப்படி மெதுவாக அப்படி மெதுவாக இழுத்துற வேண்டியதுதான்.
இருக்கா? சேட்டா? ஆ, சேட்டு தானே. ஆ, சரி சரி. வெளியே தான் இருக்கா? சரி, நான் மத்தியானம் வந்து பார்க்க வரேனே.
இது முன்பக்கம்.
ஆ, வரேன். அந்த இவர் வீட்டுக்கிட்ட தானே? அந்த நம்ம அவர் மாரியப்பன், ஆ, மாரியப்பன் வீட்டுக்கிட்ட தானே?
முன்பக்கம் நான் ஒரு பதினாலு இன்ச்சில் வச்சுட்டு பாருங்களேன், இங்கேருந்து நம்ம வெட்ட போகிறோம். இது முன் சைடு. வெட்டும் போது கொஞ்சம் கரெக்டாக வெட்டணும், அப்படி வளைச்சி வெட்டணும். இது கை பக்கம், இதை இது பட்டிக்கு பார்க்கணும், கரெக்டாக இருக்கான்னு போட்டு பார்க்கணும். பின் சைடு முன் சைடு எல்லாம் மாற்றி நம்ம தைச்சிடக்கூடாது, மாற்றி தைக்கக்கூடாது. இப்போ இதுக்கு நம்ம அங்குரி மூணு இன்ச்சு வச்சுக்கிடணும்.
இது ஒரு மூணு, ஒரு இன்ச்சு வச்சுக்கணும். நான் ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கிறேன். கரெக்டாக அப்படி வச்சுக்கணும். அதே போல் இதுலேயும் வச்சுக்கிடணும். நம்ம அளவாக தைக்கணும். மெயின் சைடு அதே போல் தான் கரெக்டாக ம் இப்படி வச்சுக்கிடணும். சேர்த்தாப்புல வச்சாதான் நம்ம முடியும். ஒரு இன்ச்சு தள்ளி தான் இது பட்டி. இப்படி வச்சுக்கிடணும். நாலு மடிப்பாக போட்டுக்கணும். பாருங்கள், நாலு மடிப்பாக போட்டுக்கணும். இருக்கணும், இல்லாட்டா கட்டையாக இருக்கணும்னா அதுக்கு தகுந்தபடி நம்ம வச்சுக்கிடணும். சட்டையை அப்படி மேலே போட்டுக்கிட வேண்டியதுதான். நம்ம ஒரு இன்ச்சு கூட வைக்கணும். இந்த அளவுக்கு வச்சு நம்ம கட்டை கையை வச்சுருக்கோம், அதனால் ஒரு இன்ச்சு கூட வைக்கலை, போட்டுக்கிட வேண்டியதுதான். இது கையளவு கா இஞ்சி, கா இஞ்சி தள்ளி தள்ளி தைக்கணும். கா இஞ்சி பட்டியை சேர்க்குறோம். இப்படி தைச்சிட்டு ஆமாம், பைப்பிங் அடி, பைப்பிங் அடி இப்படி அடித்தா தான் நூல் வெளியே வராது. பட்டி இது நம்ம தைக்க போகிற சட்டைக்கு பட்டி, கீரை சட்டி. இது ஏ ஏர் பட்டி, சாதா பட்டி, கிராஸ் பட்டி இருக்குது. நம்ம சாதா பட்டி தைக்கிறோம். இது முன்னால் தைக்கிறோம். தைக்கணும் தைக்கணும் கரெக்டாக அந்த அம்புக்குறிக்கு தகுந்தப்படி தைக்கணும். நம்ம அளவு போட்டு வச்சுக்கிடணும், மார்க் போட்டு வச்சுக்கிடணும். கரெக்டாக நம்ம தைக்கணும். த தைக்கும். இப்போ நான் இதில் நம்ம பட்டி சேர்க்குறப்போம். பட்டி இப்படி வச்சுக்கிடணும். வச்சு கரெக்டாக பார்த்து தைக்கணும். நம்ம வெட்டியிருக்கோம், இது தைக்கணும். காய்ஞ்சே விட்டுக்கிடணும். இது முன் சைடு. இப்போ நம்ம வந்து பாருங்களேன், இதில் பைப்பிங் இட்டு நம்ம பைப்பிங் அடித்தா வராது. அதனால தான் இப்படி போட்டு பார்க்கணும். மின் சைடு கரெக்டாக இருக்குன்னு பார்க்கணும். கரெக்டாக இருக்குது. இப்போது நம்ம இதுக்கு ஒரு பட்டியை சேர்க்க போகிறோம், இதுக்கு ஒரு பட்டியை சேர்க்க போகிறோம். தைச்சிட்டு அப்புறம்.